கும்பிடு போடும் கும்பிடு பூச்சியை பற்றி தெரியுமா? வாங்க பார்க்கலாம். கும்பிடு பூச்சி அல்லது வந்து தயிர்க்கடை பூச்சி, இடையன் பூச்சி என்பது பார்த்திங்கன்னா வெட்டுக்கிளிகள் போன்ற வந்து இனத்தை வந்து சேர்ந்த ஒரு வகையான பூச்சி இனமாக தான் இருக்கிறது. பிற பூச்சிகளை போலவே பார்த்திங்கன்னா கும்பிடு பூச்சிகளும் 3 அடுக்கு உடல் அமைப்பு இருக்கிறது. அதாவது தலை, நெஞ்சு கூடும், மற்றது வந்து அடிவயிறு பகுதி. பெண் கும்பிடு பூச்சிகள் ஆண் கும்பிடு பூச்சிகளை விட வந்து உடல் அமைப்பில் வந்து பெரிதாகவும் வலிமையானதாகவும் காணப்படும். இதற்கு பார்த்தீங்கன்னா 6 கால்கள் வந்து இருக்கிறது. 4 கால்களை வந்து தரையில் ஊன்றி மற்ற 2 முன்னங்கால்களையும் பார்த்தீங்கன்னா தூக்கியவாறு இருக்கும். இதனால் தான் அந்த பூச்சி பார்ப்பதற்கு கும்பிடுவதை போல இருக்கிறதால தான் எனவே அதை வந்து அந்த பூச்சியை கும்பிடு பூச்சி அப்படின்னு சொல்லி அழைக்கிறது வழக்கமாக இருக்கிறது. தமிழ் மக்களுக்கு இடையே வந்து அந்த பூச்சியை பெருமாள் பூச்சி அப்படின்னு சொல்லியும் அழைப்பாங்களாம். இந்த பூச்சி வந்து இலைகள் மற்றது கிளைகளின் தோற்றத்தை வந்து பிரதிபலிக்கக்கூடிய ஒரு திறனாக வந்து அறியப்படுகிறது. இது வேட்டையாடுபவர்களால் வந்து கண்டறியப்படுவதை வந்து தவிர்க்கவும் தங்கள் இரையை வந்து மிகவும் திறம்பட வந்து பதுக்கி இருந்து வந்து தாக்கவும் வந்து உதவுகிறதாம். உலகிலே வந்து சுமார் 2000த்திற்கும் அதிகமான கும்பிடு பூச்சி இனங்கள் வந்து காணப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் சில இளம் கும்பிடு பூச்சிகள் கருப்பும் பச்சையும் கலந்ததாக இருக்கிறது. இளமையாக இருக்கும் போதே ஒரு நிறத்துள் வந்து வளர்ந்த பிறகு வந்து வேறொரு நிறத்தையும் வந்து அடைவது தான் இந்த பூச்சிகளின் இயல்பாகவும் இருக்கிறது. இளம் பூச்சிகளுக்கு பொதுவாக வந்து இறகு வந்து இருக்காது, அதாவது இறக்கை இருக்காது. இதனால் வந்து இளம் பூச்சிகள் வந்து பார்ப்பதற்கு வந்து சற்றே நீண்டு வந்து கட்டெரும்பு போல தான் வந்து இருக்கும். வளர்ந்த பிறகு வந்து பழுப்பு கலந்த ஒரு பச்சை நிறத்தில் அல்லது வந்து மரத்தின் நிறத்தில் வந்து காணப்படுகிறதுன்னு சொல்லலாம். இந்த பூச்சியில சிறிது முதல் பெரிது வரை வந்து பல்வேறு வகைகள் இருக்கிறதுன்னு சொல்லலாம். தனியாகவே இருக்கும் இரவுல வந்து சுறுசுறுப்பாக காணப்படும். பகல்ல வந்து தென்படக்கூடியன வந்து ஒளியை நோக்கி வந்து ஈர்க்கப்படும்னு சொல்லலாம். இவற்றின் வந்து பரந்த கண் வந்து பார்த்தீங்கன்னா 3 அடி பார்வை வந்து திறனை கொண்டிருப்பதால் தான் எதையுமே வந்து தெளிவாக பார்க்க முடியும்னு சொல்லப்படுகிறது. இதை வந்து பார்த்தீங்கன்னா வேட்டையாடி பூச்சியாகவும் இருக்கிறது. இதன் இரு வலுவான முன்னங்கால்கள்லையும் முட்கள் போன்ற அமைப்பு இருக்கிறது. இதை பயன்படுத்தி மற்ற பூச்சிகளை எளிதாக வேட்டையாடி உண்கிறதாம். அதாவது உட்கார்ந்தபடியும் பறந்தபடியும் இவை வந்து இரையை பிடிக்கும் திறன் கொண்டவையாகவும் இருக்கிறதாம். இவை பூச்சிகளை மட்டுமல்லாமல் சிறிய தவளை, சிறிய பறவையான கம்மிங் பறவை, பல்லி, சிலந்தி அதையெல்லாம் வந்து உண்கிறதாம். இந்த பூச்சி பகல் நேரத்தில் காணப்பட்டாலும் இரவிலேயே தனது உணவை வந்து அதிகமாக வேட்டையாடி உண்கிறதாம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் இயற்கையான முறையில் விவசாயம் செய்யும் தோட்ட பகுதிகளில் புல்வெளிகள், காட்டு பகுதிகள் அதிகம் காணக்கூடிய மாதிரியும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் விவசாய நிலத்தில் உள்ள பூச்சிகளை உண்ணுமே தவிர இதனால் வந்து விவசாயத்துக்கு எந்த பாதிப்புமே இருக்காது. மேலும் அவை வந்து பொதுவாக மனிதர்களுக்கு பாதிப்பில்லாதவைன்னு சொல்லப்படுகிறது. அவை பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னா கூச்ச சுபாவம் உள்ளவை, மக்களுடன் வந்து தொடர்பை வந்து தவிர்க்கும்னு சொல்லப்படுகிறது.
இன்றைய கிறிஸ்டியில் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் கும்பிடு போடக்கூடிய கும்பிடு பூச்சியை பற்றி பார்த்துருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.